ஜாதி மதமின்றி ஜனநாயக நாட்டில் உள்ள அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயாட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சிஎன்பாளையம் கவிஞர் டி ராமச்சந்திரன் பேசுகிறேன். சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தில் ஜாதி மதமின்றி அனைவரும் உறுப்பினரான போதும் ஜனநாயக பாடத்திட்டத்தில் எக்ஸாம் முறையில் ரேங்க் அடிப்படையில் இயக்க பொறுப்பாளர்கள் தேர்வு தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். அவை வட்டம், மாவட்டம், மாநிலம், தேசியம் போன்ற இடங்களில் தலா முப்பத்தாறு இயக்க பொறுப்பாளர்களும் ஆறு பேர் கொண்ட தலா ஆறு குழுக்களாகவும் இயக்கப்படுகின்றார்கள். இதில் நீதிக்குழு, நிதிக்குழு, மூணு நிலைக்குழு, செயற்குழு, பொருட்குழு, சேவைக்குழு என்று ஆறு குழுக்கள் இருக்கும். இந்த இயக்கத்தை உருவாக்குபவர்களே சேவைக்குழுதான். இந்த சேவைக்குழுவுக்கும் இயக்க விதிமுறைகள் பொருந்தும். ஆனாலும் அனைத்து பொறுப்புகளும் முதன்முறையாக எக்ஸாமின்றி பொதுநல பொறுப்பாளர் தலைமையில் தேர்வு செய்யப்படுகின்றார்கள். இயக்கத்தை அரசே ஏற்று நடத்தும் வரை இதே நிலையில் இயக்கம் தொடர்ந்து செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சுயாட்சி லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.